இந்த அறிக்கையை பார்த்தோன்னே நிஜமாவே எனக்கு விஜய் மேல ரொம்ப கோவம் வருது. நேற்று வரைக்கும் விஜய் பாவம்னு நினைச்சிட்டு இருந்தேன். எல்லா கட்சிக்காரங்களும் சேர்ந்து சதி பண்றாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். விஜய் அழிக்கிறதுக்காக பிளான் பண்றாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். அது உண்மைதான். ஆனால் இருந்தாலுமே இந்த அறிக்கை இன்னைக்கு கொடுத்தது வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கல. என்னமோ மூணாவது மனுஷர் மாதிரி வந்து அறிக்கை கொடுத்துட்டு இருக்காரு இவர். நடந்ததே இவரோட ஈவெண்ட்டில் தான் நடந்துச்சு. மற்ற கட்சிக்காரங்க மூணாவது மனுஷருங்க அறிக்கை கொடுக்குறானுங்க, இரங்கல் தெரிவிக்கிறானுங்க. இவர் நேராக போய் பார்க்க வேண்டியது தானே. சினிமாவில தான் அப்படியே எல்லாரையும் தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறது, அப்படியே கண்ணீர் விட்டு அழுவுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்றாங்க. நிஜ வாழ்க்கையில எல்லா நாய்களும் ஒரே மாதிரி தான் இருக்கானுங்க. இந்த தமிழ்நாடு மக்களோட ரத்தத்தை குடிக்கிறதுக்காகவே எல்லா கட்சிகளும் உருவாகுது. இவனுங்க ஆரம்பத்திலேயே மக்களை அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கட்சி ஆரம்பிக்கிறானுங்களே தவிர மக்களுக்கு நல்லது பண்றதுக்காக எந்த ஒரு தலைவரும் இது வரைக்கும் வரல. இன்னைக்கு நான் கரூர்ல நடந்த விஷயம் எல்லாமே ப்ரீ பிளான்டு தான். விஜய் அழிக்கிறதுக்காக நடந்த ஒரு விஷயம் தான். ஆனா விஜயுமே சரியில்லை. எனக்கு மக்கள் மேல தான் கோவம் வருது. நல்லவனுக்கும் கூட்டம் கூடுறீங்க, கெட்டவனுக்கும் கூட்டம் கூடுறீங்க, சாமிக்கும் கூட்டம் கூடுறீங்க, நடிகனுக்கும் கூட்டம் கூடுறீங்க, இன்ஸ்டாகிராம்ல எவ்வளவு அவுத்து போட்டு ஆடினா அவளுக்கும் கூட்டம் கூடுறீங்க, பிட்டு படத்தில் நடிக்கிறவங்களுக்கும் கூட்டம் கூடுறீங்க. இந்த கூட்டம் கூடுறது எப்போ தானே நிறுத்துவீங்க? எதுக்கு தான் கூட்டம் கூடுறதுன்னு ஒரு விவசாயம் வேணாமா? முதல்ல தமிழ்நாட்டில் அந்த கூட்டத்தை கூட்டுறதை முதல்ல பேன் பண்ணணும். எல்லாத்துக்கும் கூட்டம் கூடாதீங்கடா, மூட்டு வீட்டில் இருங்கடா. மக்கள் திருந்தணும். எலெக்ஷன்ல போய் ஓட்டு போடுங்கடா. அதை விட்டுட்டு மீட்டிங் கேம்பெயினுக்கு போய் கூட்டத்தில் நிக்காதீங்கடா.